அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்தவான்களுடைய அடையாளம் வேசித்தனத்தை வெறுப்பது, விபச்சாரம், கொலை, களவு இவைகளை வெறுப்பது மாத்திரமல்ல, பொருளாசையை வெறுப்பதும் தான் பரிசுத்தவான்களுடைய அடையாளம். அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே சொல்லுகிறார். வேசித்தனமும் மற்ற எந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது. பொருளாசை எந்த வடிவத்தில் இருந்தாலும் அது பாவம்தான். திருமணத்துக்கு வரதட்சணை வாங்குறது கூட பொருளாசை தான். கிறிஸ்தவ உலகமே இன்னைக்கு வரதட்சணை வாங்குறாங்க. திருமணம் முடிவு செய்யப்படும் பொழுது எத்தனை நகை போடுவீங்கன்னு கேட்பாங்க. நகை போடாதவங்க எவ்வளவு ரொக்கம் கொடுப்பீங்கன்னு கேட்பாங்க. ஒரு சிலர் நாங்க எதையும் எதிர்பார்க்கல, உங்க பொண்ணுக்கு எவ்வளவு போடுறீங்களோ நீங்க அவ்வளவு போடலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு வாசகம் உண்டு, பிச்சைக்காரன் வீட்டுக்கு வெளியே நின்று கேட்கிறான், மாப்பிள்ளை வீட்டுக்கு உள்ளே நின்று கேட்கிறான். இதுதான் வரதட்சணை. பொருளாசை எந்த வடிவத்தில் இருந்தாலும் அது பாவம்தான். பரிசுத்தவான்களுடைய அடையாளம் வேசித்தனத்தை விபச்சாரத்தை வெறுப்பது மாத்திரமல்ல, பொருளாசையை வெறுப்பதும் பரிசுத்தவான்களுடைய அடையாளம்.